ஹாய் வணக்கம் மக்களை, தைத்திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையும் செல்வ செழிப்போடும் ஆரோக்கியத்தோடும் எப்பொழுதும் இருப்பதற்கு இறைவனை வேண்டுகிறேன். பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு கோலம், பொங்கல் கோலம் போட்டாச்சு. பொங்கல் கோலம் போட்டுட்டு அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்காக கரும்பு வெட்டினோம். கரும்பு பக்கத்தில் போன வருஷம் பொங்கலுக்கு இருந்த கரும்பை ஊண்டி வச்சுருந்தோம். அதிலேருந்து கரும்பு வந்துச்சு. அதை வெட்டி எடுத்து அதிலேருந்து வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் ஃபஸ்ட்டே நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வச்சு சாமிக்கு படைச்சி சூரிய பகவானை கும்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இந்த குட்டி பாப்பா குட்டி பாப்பா பார்த்திங்கன்னா ஒரே சேட்டை. அந்த அடுப்பு எரிஞ்சிட்ருக்கப்பெல்லாம் பக்கத்துலேயே வந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு சாம்பார் வச்சு பொரியல், கேரட் பொரியல், கேரட்டும் பீன்ஸும் போட்டு பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காய் பொரியல் வச்சு சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு நல்ல சந்தோஷமான இதாக போச்சு. இந்த வருடம் எப்பொழுதும் எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டுகிறேன். எல்லோரும் நல்லபடியாக இந்த பொங்கலை கொண்டாடி நல்ல மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க.